அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆடி பௌர்ணமி வருகிறது. இந்த பௌர்ணமி தினத்தன்று சரியாக ம சரியாக மணி பன்னிரெண்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சம் பெறக்கூடிய பௌர்ணமி நேரத்தில் கிரக நிலைகளில் பார்க்கும் பொழுது சில மாற்றங்கள் உருவாக போகிறதுங்க. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிகள்லேயுமே ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அது என்ன மாதிரியான தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ராசிக்காரர்களுக்கு அது நன்மையாக இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது வந்து துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையலாம். அந்த வகையில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி திதி அன்று உருவாகக்கூடிய கிரகநிலை மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது, அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்க போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி திதி அன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சரியாக பன்னிரெண்டு மணிக்கு பௌர்ணமி திதி அன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட கடகராசிக்காரர்களுக்கு ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நற்செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகிறது. பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இருக்கும், வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. உங்களுடைய சேமிப்புகள் உயர ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்களாம் வெளியூர் பயணங்களால் உடல் சோர்வு உண்டாக பெறுவீங்க. அதே மாதிரி பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையே நிலவுதுங்க. வேலை சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். உடன் பணி புரிகிறவங்க ஒத்துழைப்பால் அதை சிறப்பாக செய்து செய்து முடித்து விட முடியும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு வியாபாரமும் நடைபெறுங்க. தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு அமையலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தை விட இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக கடகராசியினருக்கு அமையப்பெறுகிறது. கடந்த சில கா காலங்களாக பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். உங்களுடைய பணியிட சூழல் உங்களுக்கு சரியாக இருந்திருக்காது, குடும்ப சூழல் ஒழுங்காக இருந்திருக்காது, பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எழுந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு, அந்யோன்யம், வா மரியாதை இது எல்லாமே குடும்ப கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தில் வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இது நாள் வரைக்கும் வந்து குடும்ப உறுப்பினர்கள், அதாவது உறுப்பினர்கள் உறவினர்கள் வந்து பிரிந்திருக்காங்க. ஒரு ஏதேனும் ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக விலகி சென்றிருக்கிறார்கள், கோபத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து விரும்பி ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குது. பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பும் இந்த காலத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்புகள், சஞ்சலங்கள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பணியிடச் சூழல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த காலமாக சக பணியாளர்கள் மத்தியில், மேலதிகாரிகள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகிட்டு இருந்திருக்கும். எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, வாக்குவாதம் அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சக பணியாளர்களினுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கப்பெறப்போகிறது. அவர்கள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சகப்பணியாளர்களினுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க, அப்படி இல்லை நான் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப அமோகமான ஒரு காலங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி தொழில் பண்ணாலும் சரி, இல்லை நான் சின்ன அளவில் ஒரு பூக்கடை வச்சுருக்கேன், பழக்கடை வச்சுருக்கேன் அப்படின்றவங்களும் சரி, இல்லை நான் ரோட்டோரமாக கடை போட்டு வச்சுருக்கேன், பெருசாக கடன் இல்லாமல் நான் வந்து ரோட்டோரமாக ஒரு தள்ளுவண்டி கடை மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் சரி, பெரிய அளவில் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த காலத்தில் ஒரு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலையோ பார்த்தீங்க அப்படின்னா அமோகமான வளர்ச்சி, இரட்டிப்பு பலன்கள், இரட்டிப்பு லாபங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரம் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாணவர்களுக்கு கடந்த காலம் கொஞ்சம் சுமூகமாக இருந்தாலும் கூட இந்த காலம் கொஞ்சம் சிரமம் நிறைந்த காலமாகவே இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கடினமாக படிக்க வேண்டியதாக இருக்கும். அனைத்தையுமே வந்து சிரமப்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். போட்டி பந்தயங்களில் நீங்கள் கலந்து கொள்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகளில் நீங்கள் பங்கேற்கும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா சின்ன இரத்த காயம் ஏற்படுவதற்கு மாணவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க வாய்ப்புகள் இருந்தாலும் கூட சில விஷயங்கள் உங்களுக்கு பாதகமாக நடக்க நடப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் பார்க்கும்பொழுது இடையூறுகள், சஞ்சலங்கள் ஏற்படலாம். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எழுங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய பொருளாதார நிலை எவ்வளவு என்னதான் ஒரு நன்மையை தரக்கூடிய வகையில் மேம்பட்டு காணப்பட்டாலும், பணவரவு நாலாபுறமும் வந்துட்டு இருந்தாலும் சரி, செலவினங்கள் அப்படிங்கிறதும் வீண் விரயங்கள் அப்படிங்கிறதும் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் கூட அதிகம் ஏற்படலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு செலவினங்களை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெறப்போகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பண பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலத்தில் இருந்து வந்த கடன் பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் வந்து தலை தூக்க ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. இல்லைன்னா நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் உங்களுடைய கைக்கு திருப்பி வர்றதுல தாமதம் நீடிக்கத்தான் செய்யும். இந்த மாதிரியான பொருளாதாரம், நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு எழுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த காலத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சித்தால் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இடமாற்றத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து உங்களுக்கு சாதகமாக அமையுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையாது. நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை விட நீங்கள் விரும்பாத இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. மற்றபடி சம்பள உயர்வோ ஊதிய உயர்வோ ப்ரமோஷனோ நீங்கள் வந்து இந்த காலத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவை அனைத்துமே உங்களுக்கு கிடைப்பதற்கு நூறு சதவிகித வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமாக தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் உஷாராக நீங்கள் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்றினீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் உங்களால் எளிதில் சமாளித்து வெளிவர முடியுங்க.